கட்டுமான துறையில் புதிய புரட்சி கம்பிகளுக்கு பதிலாக ஃபைபர் பிளாஸ்டிக் முறை தொழில்நுட்பம் கோவையில் நடைபெற உள்ள பில்ட் இன்டெக் கண்காட்சியில் காட்சிப்படுத்த உள்ளதாக கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தகவல். கோவை கொடிசியாவில் சர்வதேச கட்டிட மற்றும் கட்டுமான பொருட்களுக்கான பில்ட் இன்டெக் கண்காட்சி வரும் 9ஆம் தேதி துவங்கி 12ஆம் தேதி வரை 4 நாட்கள் நடைபெற உள்ளது. 13வது பதிப்பாக நடைபெற உள்ள இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் ஓசூர் சாலையில் உள்ள கொடிசியா அலுவலகத்தில் நடைபெற்றது. கொடிசியா தலைவர் திருஞானம், பில்ட் இன்டெக் 24 கண்காட்சியின் தலைவர் சிவகுமார் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினார். வரும் பிப்ரவரி 9ஆம் தேதி துவங்கி 12ஆம் தேதி வரை நடைபெற உள்ள கண்காட்சி மூன்று அரங்குகளில் சுமார் 1 லட்சம் சதுர அடியில் நடைபெற உள்ளதாகவும், இதில் சுமார் 257 அரங்குகள் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவித்தனர். ஆந்திரா, டெல்லி, குஜராத், பஞ்சாப், கேரளா, தமிழ்நாடு என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்து சுமார் 40,000 பார்வையாளர்களை எதிர்பார்ப்பதாக கூறினார். கண்காட்சியில் கட்டுமான பொருட்கள் மற்றும் தொழில்நுட்பங்கள் சார்ந்த உபகரணங்கள், நவீன ஆற்றல் கருவிகள், இயந்திரங்கள், கதவுகள் மற்றும் ஜன்னல்கள், நீர்க்கழிவு நீர் மற்றும் திடக்கழிவு மேலாண்மை பற்றிய நவீன தொழில்நுட்பங்கள், பர்னிச்சர்கள், ப்ரீகாஸ்ட் கட்டிடங்கள், மேம்படுத்தப்பட்ட எம்சாண்ட் வகைகள் உள்ளிட்ட பல்வேறு கட்டுமானம் தொடர்பான பொருட்களும் காட்சிப்படுத்த உள்ளதாக தெரிவித்தனர். குறிப்பாக கட்டுமான துறையில் முக்கிய பயன்பாடாக உபயோகிக்கும் கட்டுமான கம்பிகளுக்கு பதிலாக ஃபைபர் பிளாஸ்டிக் ரோபிங் தொழில்நுட்பம் காட்சிப்படுத்த உள்ளதாகவும் தெரிவித்தனர். இந்த சந்திப்பின் பொழுது சசிகுமார், வள்ளல் ஆகியோர் உடனிருந்தனர்.
Builders, promoters, interior designers, importers. இந்த இது வந்து வர வெள்ளிக்கிழமை காலையில் 10 மணி வெளிப்படுத்துங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி, ஏன்னா நீங்கள் இருந்தால் தான் அந்த ஃபேர் நல்லபடியாக கொண்டு வர முடியும். நன்றி.
சார், மொத்தம் எவ்வளோ ஸ்டால்ஸ் இருக்கு?
257.
257. கடந்த வருடம் எவ்வளோ பேர் வந்திருந்தாங்க? இந்த வருஷம் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
B2B and B2C ஃபேருங்க. So business people வருவாங்க. ஆல் புட் டுகெதர் ஒரு 40,000 நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
வெளிப்படுத்துங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி, ஏன்னா நீங்கள் இருந்தால் தான் அந்த ஃபேர் நல்லபடியாக கொண்டு வர முடியும். நன்றி.
சார், மொத்தம் எவ்வளோ ஸ்டால்ஸ் இருக்கு?
257.
257.
அது தெரியலைங்க சார். ஸ்பெசிஃபிக்காக இண்டஸ்ட்ரி வைஸ் டேட்டாஸ் இருக்காதுங்க. நாங்கள் ஓவராலாக கலெக்ட் பண்ணுவோம்.
இப்போ வந்துட்டு அதுதான் ஒரு ஸ்பெசிஃபிக்காக எவ்வளோ பட்ஜெட் ரிலீஸ் ஆயிருக்கு?
லாஸ்ட் இயர் வந்துடலீங்க.
Kindly join for the lunch provided.
அனைவருக்கும் வணக்கம். கொடிசியா தொழில் முனைவோர்களுக்கு மார்க்கெட்டிங் பிளாட்ஃபார்ம் அமைத்து கொடுக்கறதுக்காக நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு டொமைன்லையும் நாங்கள் வந்து நிறைய ட்ரேட் ஃபேர்ஸ் பண்ணிட்டு இருக்கிறது அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அது எந்திர கண்காட்சி, இன்டெக் மாதிரியான கண்காட்சிகளாகட்டும், அக்ரி இன்டெக்ஸ் போன்ற விவசாயத்துறை சம்பந்தமான கண்காட்சி ஆகட்டும், பல எக்ஸிபிஷன்ஸ் நாங்கள் நடத்தி ஒரு மார்க்கெட்டிங் பிளாட்ஃபார்ம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதில் முக்கியமான ஒரு எக்ஸிபிஷன் வந்து நாங்கள் நடத்துறது வந்து பில்ட் இன்டெக். இது கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான இந்த ஃபேர் வந்து இது 13வது எடிஷன் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறோம். வரும் 9ஆம் தேதி 9, 10, 11 இந்த 3 நாட்கள் இங்கே நடைபெறுகிறது. கொடிசியா ட்ரேட் ஃபேர் காம்ப்ளெக்ஸ் நடைபெறுகிறது. இது வந்து நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் திரு கிராந்திகுமார் பாடி அவர்கள் IAS அவர் வந்து திறந்து வைக்கிறார். இது வந்து ஒரு B2B and B2C fair. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 40,000 பேர் வரைக்கும் வந்து இந்த ஃபேரில் வந்து பார்த்து இன்றைக்கி இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் லேட்டஸ்ட் டெக்னாலஜி கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபீல்டில் இருக்கிறது வந்து அங்கே டிஸ்பிளே ஆகிருக்கிறது வந்து பார்த்து பயன்படுறதுக்காக நாங்கள் இது ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பில்டிங் டெக் 2024ங்க வர்ற 9ஆம் தேதி காலை 10 மணிக்கு நம்ம கொடிசியா ட்ரேட் ஃபேர் காம்ப்ளெக்ஸில் நடக்குதுங்க. நம்ம கலெக்டர் திரு கிராந்திகுமார் பாட்டி அவர்கள் சிறப்பு விருந்தினராக வருகிறார். டோட்டலாக வந்து 257 எக்ஸிபிட்டர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஒரு 1 lakh square feet ஏரியாவில் டிஸ்பிளே வச்சுருக்குங்க. இதில் பலதரப்பட்ட இவங்க எக்ஸிபிட்டர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. வந்து இதில் வந்து ABC 3 ஹால் வந்து கொடிசியாவில் வந்து ABC 3 ஹாலில் வந்து இதெல்லாமே காட்சிப்படுத்தியிருக்கிறோம். வந்து 16 வயசுக்கு கீழ் இருக்கிறவங்கள வந்து அலோவ் பண்ணுறது இல்லைங்க. மற்றவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ ஐடி கார்டு அல்லது நம்ம பிஸ்னஸ் கார்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஃப்ரீயாக அலோவ் பண்ணுறோம். பப்ளிக் விசிட்டர்ஸ்க்கு வந்து 50 ரூபா சார்ஜ் பண்ணுறோங்க. நம்ம இதில் வந்து இப்போ புதுசாக வந்து டிஎம்டி பாருக்கு பதிலாக வேறு GFRPன்னு கிளாஸ் ஃபைபர் ரீஎன்ஃபோர்ஸ்டு பாலிமர் பார்ஸ் introduce ஆகுதுங்க. ஒரு 2-3 இது building automation, virtual reality technology in housing design, இந்த மாதிரி புதுசாக ஒரு 2-3 இதெல்லாம் வந்திருக்குங்க. அதனால் நீங்கள் எல்லாருமே தவறாமல் இன்னாகிரேஷனுக்கு வந்து எங்களுக்கு இது நல்ல ப்ரெஸ் அண்ட் மீடியா வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேங்க. Thank you.